வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ தொக்கு செய்ய போகிறேன், karuvepillai thokku. அதை நான் எப்படி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். karuvepillai thokku எப்படி பாட்டி செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா பாருங்கள். இந்த தொக்கு அருமையாக இருக்கும். நீங்கள் குழம்பே தேட வேண்டாம். குழம்புல வேலைக்கு போயிட்டு வந்து நீங்கள் சோறு வெறும் சோறு வடிச்சிட்டிங்கன்னா கூட இந்த தொக்கை வச்சு பிசைஞ்சு சாப்பிட்றலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாட்டி இப்போ எப்படி அந்த தொக்கு செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் பூண்டு உரித்து இடித்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். பாதி கொஞ்சம் ஒன்று ரெண்டுமா இடித்து வச்சுருக்கிறேன். ஒன்று ரெண்டு தொளிக்காமையே வச்சுருக்கிறேன். நிறைய தொளிக்காமல் எல்லாத்தையும் தொளிக்காமல் வைக்கக்கூடாது. ஒன்று ரெண்டு ரெண்டு கொஞ்சமாக விடுங்க தொலியோட. மீதியெல்லாம் நல்லா தோலை உரிச்சிட்டு வைங்க. தொலியை உரிச்சிட்டு வைங்க. உரிச்சிட்டு இந்த மாதிரி நச்சு வச்சுக்கோங்க. ஒரு 100 கிராம் புளி எடுத்திருக்கேன் பாருங்கள். 100 கிராம் புளி எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி 100 கிராம் வெல்லம் எடுத்துருக்கிறேன். இந்த கருவேப்பிலை வந்து என்ன பண்ணியிருக்கிறேன் பாட்டி, ஏற்கனவே அலசி அப்படியே காய வைக்கக்கூடாது. காய வச்சு அப்படியே வச்சிடக்கூடாது. அலசிட்டு காய வச்சு வறுத்து வச்சுருக்கிறேன். இந்த வறுத்ததை என்ன பண்ண, அப்போ தான் நம்மளுக்கு கருவேப்பிலை பச்சையாக அரைச்சோம்னா அதில் ஒரு காரத்தன்மை இருக்கும், அந்த கசப்புத்தன்மை வரும். அது போகிறதுக்கு நம்ம அலசி காய வச்ச உடனே லேசாக வறுத்து வச்சிடணும். இப்போ மறுபடியும் கொஞ்சம் லேசாக நான் பாட்டி வறுத்துக்கிறேன். அந்த மாதிரி வறுத்து வச்சுருங்க, அதோடைய மணம் அப்படியே இருக்கும். அந்த இல்லை உடனே செய்கிற மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் நல்லா இந்த மாதிரி வர்ற அளவுக்கு வறுத்துட்டு செய்யுங்க. பச்சையாக அப்படியே அரைச்சி செஞ்சிங்கன்னா அதில் ஒரு கசப்புத்தன்மை இருக்கும். அது கொஞ்ச நாளைக்கு வச்சோம்னா அப்படியே நுரைச்சி போன மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அப்படியே 2 மாதம் 3 மாதம் வேணாலும் நீங்கள் வெளியிலேயே வச்சு கூட சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். பாட்டி செய்கிற முறையை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் ஏற்கனவே காய வச்சு லேசாக வறுத்துட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மறுபடியும் லேசாக வறுக்கிறேன் பாருங்கள். அப்படியே பிரட்டி பிரட்டி விடுங்க. இது ஏற்கனவே வறுத்தது தான். பாருங்க, சத்தம் கேட்குதா உங்களுக்கு? சல சல சலன்னு சத்தம் கேட்குது பாருங்கள். இந்த சத்தம் வர்ற அளவுக்கு இந்த கருவேப்பிலையை நல்லா வணக்கிறோம் பாருங்கள். எடுத்துட்டேன். இப்படி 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 நொறுங்கணும். இப்படி கருவேப்பிலை எடுத்தோம்னா கையில் நொறுங்கணும். நல்ல வாசனை, கம கம கமன்னு வாசனை வருது. நல்லா வாங்கிட்டு வந்து கருவேப்பிலை பக்கத்தில் மரம் இருக்கிறவங்க கொடுத்தா கூட வாங்கிக்கோங்க. எனக்கு அப்படி தான் கொடுத்தாங்க. அதனால் நான் வேஸ்ட்டு பண்ணல. பொடி அரைச்சேன் பாதி கருவேப்பிலை பொடி சாதத்தில் கூட போட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ ருசியாக இருக்கும். நான் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு காமிக்கிறேன் பொடியை. அவ்வளோ நல்லாயிருக்கும். இதுவும் வந்து karuvepillai thokku செய்கிறேன். அது பொடி செஞ்சுருக்கேன். எனக்கு ஏதாவது ஒரு பொருள் யாராவது நிறையா இருக்குன்னு என்கிட்ட கொண்டாந்து கொடுப்பாங்க. ஏன்னா நான் வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். அது எதையாவது ஒன்று செஞ்சு கொடுத்துருவேன், அவங்களுக்கும் கொடுப்பேன். அதனால பாட்டிக்கிட்ட கொண்டாந்து இருந்தால் அங்கே நிறைய இருக்குது, இது எதையாவது பண்ணுங்கள், நீங்கள் ஏதாவது செஞ்சுருவீங்க, பண்ணுங்கள், வேஸ்ட்டு பண்ண மாட்டீங்க அப்படின்னு எனக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை நான் வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்துருவேன்.
அந்த மாதிரி எதுவுமே வேஸ்ட்டு பொருள் கிடையாது. வேஸ்ட்டு பொருளை என்ன செய்யணுன்றதும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன், அதையும் பாருங்கள். இல்லத்தரசிங்களுக்கு முக்கியமானது இதெல்லாம். அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா எவ்வளோ காசு மிச்சம் பண்ணலாம். நீங்கள் பண்ணுறதை உங்கள் குழந்தைங்களும் கற்றுக்கும். இப்படி நொறுங்குற பக்கம் வந்தால் எடுத்துருங்க. இப்போ நொறுங்குற பக்கம் வந்துருச்சு, நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். கருவேப்பிலையை எடுத்து வச்சுட்டேன். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறலாம். நல்லெண்ணெய் ஒரு குழிக்கரண்டி ஊற்றிக்கோங்க. இந்த தொக்கு வந்து நல்லெண்ணெயில் தான் செய்யணும், வேறு எண்ணெயில் செஞ்சிடாதீங்க. இந்த பூண்டு தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு 100 கிராம் பூண்டு, அதை நல்லா செவந்து வர்ற வரைக்கும் அதை வணக்கிடுவோம். நல்லா செவந்து வரணும். இந்த கருவேப்பிலையை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் போட்டு நுணுக்கிக்கிறலாம் ஃபஸ்ட்டு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. செவக்க வறுத்து எடுக்கணும். இப்போ இது கூட வெல்லம் போட்டுறேன், புளி போட்டுறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நுணுக்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போட்டு அரைக்கும்போது நல்லா மைய அரையும். இந்த மாதிரி நுணுக்கி வச்சுக்கோங்க. அப்போ கருவேப்பிலை போட்ட மாதிரியே இருக்காது, நல்லா அரைஞ்சிரும் கருவேப்பிலை. இல்லாட்டி கருவேப்பிலை திப்பி திப்பியாக தெரியும். சரியா? அந்த வாசனையும் அந்த வறுத்துட்டு அரைக்கும்போது அந்த வாசனை பார்த்திங்கன்னா அனுபவிச்சா தான் தெரியும். இதே மாதிரி நீங்கள் விட்டுறாதீங்க. இதே மாதிரி கருவேப்பிலை வாங்கி karuvepillai thokku சீக்கிரம் செஞ்சு அதை ருசித்து பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், புளியோட பச்சை வாசனை போயிடுச்சு. புளியை நல்லா வதக்கி எடுத்துட்டேன். நல்லெண்ணெயிலே வதக்கி எடுத்துருங்க. புளியை பூண்டுக்குள்ளேயே போட்டுருங்க. போட்டு கொஞ்சம் நேரம் ஆற வைக்கலாம். ஆறின பிறகு தான் அரைக்கணும். சூடாக இருக்கும்போது அரைச்சிடாதீங்க, நல்லா ஆற வச்சிருங்க. நல்லா ஆறட்டும். எண்ணெய் பாருங்கள், ஒரு 150 கிராம் எண்ணெய் அதில் ஊற்றிக்கிறோம். ஏற்கனவே அதில் ஒரு 50 கிராம் எண்ணெய் இருக்குது. எண்ணெய் நிறையா இருக்கணும், எல்லாம் நல்லெண்ணெயாக தான் இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த புளியும் போட்டுக்கிறேங்க. புளியை முதல்ல போட்டுக்கோங்க. புளி மேலே இருந்தால் அரைப்படாது. அதுக்கப்புறம் வெள்ளை பூண்டு போட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் வீட்டில் அரைச்ச மிளகா பொடி வச்சுருக்கேன், வெறும் மிளகா பொடி, அதை போட்டுக்கலாம். ஒரு 50 கிராம் வெல்லம் போட்டுக்கிறோம். வெல்லம் உங்களுக்கு அதிகமாக பிடிக்கும்னா அது அதிகமாக போட்டுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை இலையை போட்டுக்கலாம். இந்த பவுட்ரு அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா, போட்டுக்கிறலாம். இதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடுவோம்.
நிறையா தண்ணி ஊற்ற வேண்டாம். நம்ம தண்ணி வற்றுறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். தண்ணி வற்றுற அளவுக்கு நம்ம திரும்பி அது கிளறணும். இது இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன் பாட்டி. தேவையான அளவு உப்பும் போட்டுக்கோங்க, கல் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெயில் ஒரு டீஸ்பூன் மிளகா பொடி போட்டுக்கிறேன். அது கூடவே கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டுக்கிறேன். எண்ணெய் லேசாக காயும்போது போடுங்க, முதல்லே போட்டுறாதீங்க. நல்லா எண்ணெய் காஞ்ச அப்புறம் போட்டுறாதீங்க, கருகி போயிடும் மிளகாய். பார்த்திங்கன்னா பாட்டி அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன் பாருங்கள், நைஸாக. இப்போ அரைச்சிட்டு வந்த இந்த கலவையை அதில் போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சோன்னு போடாதீங்க, லேசாக காயும்போது போட்டுக்கோங்க. சொறு சொறு சொறுன்னு சத்தம் வரக்கூடாது. தண்ணி ரொம்பவும் ஊற்றக்கூடாது. அரைக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். கொத கொதன்னு தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க. அருமையான karuvepillai thokku பாட்டி உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாதத்தில் சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கும்போதே பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், பாட்டிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எண்ணெய் மட்டும் நம்ம நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றுனீங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணி எல்லாம் வெளியே போகணும். அந்த அளவுக்கு நம்ம இது கொஞ்சம் கொஞ்சமாக கிண்டி எடுக்கணும். தண்ணி நிறையா ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை நிறையா இருக்கும். சொத சொதன்னு நிறையா தண்ணி ஊற்றிட்டோம்னா நம்ம தண்ணி வற்றுற அளவுக்கு நம்ம கிளறணும். தண்ணி இருக்கவே கூடாது. இந்த karuvepillai thokku வந்து நான் தொக்கா கற்றுக்கல எங்கள் அம்மா கிட்ட. எங்கள் அம்மா வந்து கருவேப்பிலை துவையல் அரைச்சி கொடுப்பாங்க. பூண்டு, புளி, வரமிளகா எல்லாம் பூண்டெல்லாம் நல்லா அடுப்பில் சுட்டுட்டு போட்டு எங்களுக்கு அரைச்சி கொடுப்பாங்க. கருவேப்பிலை பழைய சோத்துக்கு நாங்கள் துவையல் அரைச்சி கொடுப்பாங்க. துவையல் சாப்பிட்ருக்கோம். இதையே தொக்கா செய்யாட்டி என்ன, தொக்கா செஞ்சால் நம்ம குழந்தைங்க நல்லா இட்லி தோசைக்கெலாம் நம்ம கொடுக்கலாமே. கருவேப்பிலை இவ்வளோ கருவேப்பிலை நம்மளுக்கு கிடைக்குதுன்னு தான் 2-3 தடவை ட்ரை பண்ணி பார்த்தா அருமையாக இருக்குது. குழந்தைங்க சீக்கிரம் சாப்பிட்டு சீக்கிரம் காலியாயிரும். அதனால தான் நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சாக்க நீங்கள் இது செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்றதுக்கு சீக்கிரம் நம்மளுக்கு செமிச்சிரும். சுகர் பேஷண்ட்டு, ப்ரெஷர் பேஷண்ட்லாம் நீங்கள் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லது நம்மளுக்கு. குழந்தைங்களுக்கும் ஒரு ரசம் வச்சுட்டு, ஒரு தக்காளி ரசமோ பருப்பு ரசம் வச்சுட்டு இது துவையலாக கடிச்சிக்கிட்டாங்கன்னா தொட்டுக்கிட்டாங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு, வெறும் சாதத்துக்கு, எல்லாத்துக்குமே நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க.
ஒரு நல்ல ஒரு டப்பாவில் போட்டு வெளியிலே வச்சுருங்க. நான் நிறையா எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அந்த மாதிரி எண்ணெயிலே சுருள சுருள நம்மளுக்கு அந்த தண்ணியெல்லாம் வற்றி வரணும். வந்துட்டு நம்ம வெளியிலே வச்சு சாப்பிட்லாம், கெடாது. நீங்கள் சாப்பிடும்போது மட்டும் நீங்கள் இன்றைக்கி எவ்வளோ யூஸ் ஆகுமோ அதை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாரையும் எடுக்க விடாதீங்க. ஈரக்கை பட்டுச்சுன்னா கெட்டு போயிடும். ஈரக்கை படாமல் ஒருத்தர் கைப்பட எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு பொருளும் நம்மளுக்கு வருஷ கணக்கில் இருக்கும். நம்ம எப்படி பயன்படுத்துகிறோமோ அந்த முறையில் தான் எல்லாமே இருக்கும். இப்படி வந்தாவே போதும். தண்ணியெல்லாம் வற்றி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சட்டியில் ஒட்டாமல் வரணும். அப்படியே சுருண்டு அல்வா மாதிரி சுற்றி வரணும். இப்படி வந்தாவே போதும், ரெடி ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் நல்லா வற்றிடுச்சு. இன்னும் ஸ்டவ்வை நீங்கள் ஸ்லோவாக தான் வச்சுருக்கணும், வேகமாக வைக்கக்கூடாது, அடி பிடிச்சிரும். வெல்லம் போட்டிருக்கோம் இல்லையா, அடி பிடிச்சிரும். பாருங்க, நல்லா சுண்டிடுச்சு. இந்த மாதிரி எண்ணெய் வந்து மேலே அப்படியே வரணும். வந்துட்டாலே தண்ணியெல்லாம் வத்திருச்சு அப்படின்னு தெரியும் உங்களுக்கு. கிளறும் போதே தெரிஞ்சிடும், நல்லா கெட்டியாயிரும். கிளறும் போது நம்ம கரண்டி வந்து ரொம்ப நல்லா கெட்டியாக இருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் அப்படி மேலே வந்துடும். ஸ்டவ்வை வந்து நீங்கள் ஸ்லோவாக தான் வச்சுருக்கணுமே தவிர ஃபாஸ்ட்டாக ஸ்டவ் வைக்க தீஞ்சு போச்சுன்னா அவ்வளோதான், அந்த பொருளோட ருசி தன்மையே மாறிடும். ஓகேவா? பாட்டி இப்போ நல்ல ஒரு karuvepillai thokku அருமையான சுவையில் பாரம்பரிய முறையில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக செய்யுங்க. பாட்டி அதிகமாக செஞ்சுருக்கேன், 1 கிலோ அளவுக்கு செஞ்சுருக்கிறேன். நீங்கள் இதை விட கொஞ்சம் 1/4 கிலோ அளவு கொஞ்சமாக செஞ்சு முயற்சி பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும், நம்ம நாக்குக்கு சுவையாக இருக்கும். நம்மளுக்கு தலை உடம்பு சரியில்லை, காய்ச்சல் வருது அப்படின்னா ஒரு ரசத்தை வச்சுட்டு இந்த கருவேப்பிலை துவையில தொட்டு சாப்பிடுங்க. இந்த தொக்கை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க. ரொம்பவே நம்மளுக்கு நல்லதாக உடம்பு ஃப்ரீயாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.